வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வல்லம் தென்றல் நகர் பகுதியில் ஒரு 5 சென்ட் வடக்கு பார்த்த இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தெளிச்சு போட்ட இடம் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 சென்ட்டு 40க்கு 55ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த மனையாக DTCP approved பெற்ற மனையாக இந்த மனை அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜில் சமுக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு, வடக்கு பார்த்த மனையாக. ஸோ இந்த இடம் வாங்குறதுக்கு நீங்கள் லோன் சைடு போய்க்கலாம். செங்கோட்டை குற்றாலம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100-120 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே பக்கத்தில் தான். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கோட்டை குற்றாலம் மெயின் ரோட்டில் இருக்கிற கடைகள். ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஆக்சஸ் ரொம்பவே பக்கம். அது இல்லாமல் கடைகள் எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்னாலும் பக்கத்தில் எல்லா கடைகளுமே இருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா இந்த வாஞ்சி நகர் தென்றல் நகர் ஏரியாங்கிறது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தென்றல் நகரில் இடம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல ஒரு DTCP approved plot. So தென்றல் நகரில் DTCP plot எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை, ரொம்பவே ரேர் தான். அதுவும் 5 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் 40க்கு 55ங்கிற அளவில் நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. நம்ம தென்காசி மாவட்டத்தில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இன்னும் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 2-3 பிளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில், ரோட்டுக்கு 2வது 3வது பிளாட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிறைய பிளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்கிறதுனால எங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். எல்லாமே வீடியோ போட்டுற முடியாது. இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி இடங்கள் தென்றல் நகரில், வாஞ்சி நகரில் இடங்கள் ரொம்ப நாள் இருக்கிறது கிடையாது. சீக்கிரமாகவே அட்வான்ஸ் ஆகிடும். ஸோ சீக்கிரமாகவே கால் பண்ணுங்கள். இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உடனே ஒரு அட்வான்ஸ் புக் பண்ணுங்கள். நல்ல ஒரு குற்றாலம் கிளைமேட் கண்டிஷனில் இயற்கை சூழ்ந்த நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். Thank you.